மேனிஃபெஸ்டேஷன்னா என்ன அர்த்தம்? நம்மளுடைய இந்த இலக்கை அடைதல். இலக்கை அடையிறது தான் சித்தி. அப்போ ஒரு ஒருத்தரும் தன்னுடைய சுபாவத்துல தேவையானவற்றை மறுபடி மறுபடி எந்த ஒரு நாயகியினிடத்துல கொடுத்துட்டு இருக்கோமோ, அதுக்கு எனக்கு நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், எனக்கு இன்னும் பலனே கிடைக்கலங்கிறங்க எல்லாரும் இதை எடுத்துக்கலாம். இது நிஜமாகவே பிரபஞ்சத்துடன் போய் இணையும் சக்தியை அதிகரிக்கும். எப்படி உங்களுக்கு ஆட்டோ சஜஷனோ மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ல நம்ம I am a money magnet, I am I I receive money from known and unknown sources, I I receive a beautiful wife, spouse, I I I I give birth a wonderful child, இப்படியெல்லாம் நம்ம ஆட்டோ சஜஷன் சொல்றோமோ அந்த இடத்துலலாம் இந்த சித்திதாத்ரியினுடைய மந்திரமானது உபயோகப்படும். ஸோ மனிதர்களுடைய தேவைகளை அனைத்தையும் நீ இதுவரைக்கும் பண்ணின உன்னுடைய தபஸின், உன்னுடைய பூஜையின், உன்னுடைய வர்ஷிப்பின், எத்தனையோ கோயிலுக்கு போயிட்டேன், பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டேன், பலனே கிடைக்கல, கவலைப்படாதீங்க, சித்திதாத்ரி மந்திரத்தை சொல்லுங்க, உங்களுக்கு அதுக்குண்டான பலன் கிட்டும் அப்படிங்கிற அளவுக்கு உகந்த மாதா.